ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் SIVI Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு விஷயம் வந்துட்டு லைவ்ல போயிட்டு இருக்கு. என்னன்னா, Vichithra அவர்களுடைய ஃபேமிலி கடைசியாக ஃப்ரீ டாஸ்கில் சூப்பராக மாசாக வந்து பயங்கரமாக என்ட்ரி கொடுத்தாங்க. அதுலேயும் அவருடைய கணவர் மெயின் டோர் வழியாகவும் அவங்களுடைய மூணு சன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ரூம் வழியாக உள்ளே வந்து அப்படியே வந்து கண்டஸ்டன்ஸோட கண்டஸ்டண்ட்டாக உட்காந்துருந்த விஷயங்களை நீங்கள் promo வில் பார்த்துருப்பீங்க. அது நடுவில் வந்துட்டு நம்ம Vichithra அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து பிக் பாஸ் வந்து கன்ஃபெஷன் ரூமுக்கு வாங்கன்னு கூப்பிட்டுருப்பாரு. அப்பயே அவங்க டென்ஷனாக அழுதுருப்பாங்க. ரொம்ப க்யூட்டாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ உள்ளே போயிருக்காங்க. ஸோ அந்த கன்ஃபெஷன் ரூமில் ஒரு பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸை வந்து நம்ம பிக் பாஸ் கொடுத்துருக்காரு. நம்மளுக்கே கொஞ்சம் ஷாக் ஆயிடுச்சு, இன்னும் நடக்குது, ஒருவேளை இப்போ இதுதான் நடக்க போகுதா அப்படின்ற மாதிரி. என்னென்னா நம்ம பிக் பாஸ் வந்து கலாய்க்கிறது தான் கூப்பிட்டுருக்காப்புல. அங்கே வந்துட்டு அவங்க டவுட் கேட்குறாங்க, பிக் பாஸ் உண்மையாக சொல்லுங்கள், என் பசங்க கேரவனில் இருக்காங்களா அப்படின்போது அவர் கலாய்க்கிறாரு. ஏமா இந்நேரம் அவங்க இருந்திருந்தால் உள்ளே வந்திருப்பாங்கல்ல அப்படின்போது அதான் சொன்னாங்கல்ல அவங்களுக்கு வந்து எக்ஸாம்னு அப்படின்னு சொல்கிறாப்புல. இல்லை இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. I miss them so much அப்படின்னு. அப்போ அவர் கப்போட போய் பாருங்கன்றாரு. இவங்க டப்புன்னு என்ன சொன்னீங்க அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க. ஜெயிச்சுட்டு கப்போட போய் பாருங்க அப்படின்றாரு. இவங்களுக்கு பயங்கர ஹாப்பி ஒரு பக்கம், பட் இருந்தாலும் தன்னோட மகன்களை இன்னும் பார்க்கலேன்னு சொல்லிட்டு வருத்தத்துலேயும் இருந்தாங்க. செம ஷாக்கிங்காக இருந்துச்சு. நம்மளுக்கு அந்த வார்த்தை கேட்கும்போது பயங்கரமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி டப்புன்னெலாம் வாய விட மாட்டார் பிக் பாஸ். ஸோ இப்போ வந்துட்டு Vichithra உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக இதில் ஏதோ ஒரு பெரிய விஷயம் அடங்கியிருக்கோ அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் Vichithra அவங்க வந்துட்டு இந்த கப்பை வின் பண்ணாங்கன்னா இது ஒரு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். நிறைய ஏஜ்டு பீப்புளுக்கு வந்துட்டு ஒரு முன் உதாரணமாக அவங்க கேம் என்ன கேம் கொடுத்தாங்களோ அது வேறு விஷயம். பட் ஒரு கேமில் நூற்றி ஆறு நாள் சஸ்டெயின் பண்ணி இத்தனை இளவட்டத்துக்கு டஃப்பை கொடுத்து இவ்வளோ தூரம் வந்து அந்த டைட்டில் அடித்தாங்கன்னா செம மாசாக தான் இருக்கும் என்றது என்னோட கருத்து. ஸோ கண்டிப்பாக நடக்குமான்றது தெரியல. பட் அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் கிளம்பலான்னு பிக் பாஸ் சொல்லிடுறாரு. இவங்களும் வந்து அந்த டாஸ்க் புக் எடுத்துகிட்டு அப்படியே வெளியே போகிறாங்க. அந்த டைம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்களோட மூணு சன்ஸுமே வந்துட்டு நைஸாக வந்து கண்டஸ்டண்ட்டோட கண்டஸ்டண்ட்டாக உட்காந்துக்கிட்டு மறைஞ்சவர் உட்காந்துக்கிறாங்க. இவங்க அப்போ தான் வந்துட்டு அந்த புக்கை எடுத்து படிக்கிறாங்க, பார்க்குறாங்க, செம ஹாப்பி ஆகுறாங்க. செம மாசான மூமெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், ஆஸ் ஏ Vichithra ஃபேனாக உங்களுக்கு பிக் பாஸ் கொடுத்த இந்த வார்த்தை எப்படி பார்க்குறீங்க? எனக்கு உண்மையிலேயே வந்துட்டு ஒரு பக்கம் எனக்கு Vichithraவோட கேம் பிடிக்கலனாலும் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக மாசாக தான் இருக்குன்றது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.